Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெயிட் கெயின் டிப்ஸ் தான். நிறைய பேர் வந்து உடல் எடையை கூட்டணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக இதை ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உடல் எடையை வேகமாக அதிகரிக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குங்க. கருப்பு நிறத்துலையும் இருக்கும், ப்ரௌன் நிறத்துலையும் இருக்கும். இந்த உலர் திராட்சையில் ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த உலர் திராட்சையில் vitamin C, vitamin B, folic acid, இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த உலர் திராட்சையை நீங்கள் அப்படியே சாப்பிட்றத விட ஒரு டம்ளர் நீரில் ஒரு பத்து உலர் திராட்சைகளை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தேவையான சத்துக்களும் மலச்சிக்கல் பிரச்சனையும் செரிமான பிரச்சனையும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். நிறைய பேருக்கு வெயிட் ஏறாததுக்கு main reason body heat. Body heat இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்காது. அதுக்கு நீங்கள் இந்த உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணும், உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். ஆனால் இந்த உலர் திராட்சையை எவ்வளவு சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும், ஒவ்வொரு வாரத்துக்கும் எந்தெந்த அளவு எடுக்கணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உடல் எடை வேகமாக அதிகரிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் மூணு மாதம் ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் நான் சொல்கிற அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போது ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் இருக்கு இல்லையா? முதல் வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. நான் இப்போ கருப்பு உலர் திராட்சை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரௌன் கலர் கூட பயன்படுத்தலாம், ஆனால் கருப்பு கலரில் அதிகமான சத்து இருக்குது. ஒரு பதினஞ்சு உலர் திராட்சை முதல் வாரம் எடுத்திருக்கேன். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இது நீங்கள் நைட்டே பண்ணிட்டீங்கன்னா காலையில் எழுந்து பார்க்கும்போது நல்லா பலூன் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடணும். காலையில் நீங்கள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த உலர் திராட்சையை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த தண்ணியுமே குடிச்சிடலாம். இதை நீங்கள் ஒரு வாரம் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரௌன் கலர் திராட்சை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதையே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதிகமான மருத்துவ பயன்கள் இருக்குது. பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதுக்காகவே இந்த உலர் திராட்சையை நீங்கள் தினமுமே சாப்பிட்டுட்டு வரலாம். இரண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா நான் பத்து உலர் திராட்சை எடுத்திருக்கேன். முதல் வாரம் பதினஞ்சு எடுத்துக்கோங்க, இரண்டாவது வாரம் பத்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பத்து உலர் திராட்சையை பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இதை நீங்கள் அடுத்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஒரு கிளாஸ் ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் இரண்டாவது வாரம் பண்ணணும், ஓகேங்களா? அளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்து திராட்சையை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க.
உலர் திராட்சை எனக்கு செட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து உலர் திராட்சை பிடிக்கலன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் வேறு ஒரு வீடியோ போடுறேன். நட்ஸு சாப்பிட பிடிக்காதவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நான் சொன்ன மாதிரி த்ரீ மந்த்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆனால் மாதத்துக்கு நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முதல் வாரம் பதினஞ்சு, இரண்டாவது வாரம் பத்து. இப்போது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா காலையில் எழுந்து நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்ருங்க. மூன்றாவது வாரம் பார்த்தீங்கன்னா நான் ஏழு உலர் திராட்சை எடுத்திருக்கேன். இந்த ஏழு உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஏழு எடுத்திருக்கேன். மூணாவது வாரம் ஏழு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நிறைய பேர் கேட்பீங்க, நம்ம இதை அப்படியே சாப்பிட்டா வெயிட் ஏறாதாக்கான்னு. பட் இதை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் இதில் அதிகமான சத்து உங்களுக்கு கிடைக்கும். நான்காவது வாரம் ஒரு அஞ்சு உலர் திராட்சை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு நாலு வாரத்துக்கும் எந்தெந்த அளவு எடுக்கணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் சொல்லியிருக்கேன். நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து அந்த வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? நான்காவது வாரம் ஏழு நாளுமே நீங்கள் அஞ்சு உலர் திராட்சையை அப்படியே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வரணும். நான்காவது வாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு உலர் திராட்சையை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். உலர் திராட்சையை சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இல்லைனா இல்லை தூசி மண் இருக்கும். ஸோ அதை நீங்கள் தண்ணி நீங்கள் அப்படியே குடிக்கிறீங்கன்னா இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலூன் மாதிரி இருக்கும். இவ பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? காலையில் எழுந்து பார்க்கும்போது பலூன் மாதிரி இருக்கும். இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். கலர் பாருங்கள், தண்ணியோட கலர் வந்து மஞ்சள் கலரில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த திராட்சையை அப்படியே நீங்கள் காலையில் எழுந்து சாப்பிட்டு இந்த தண்ணியுமே குடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இந்த பழத்தை நல்லா வந்து நசுக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கூட கொடுக்கலாம். நிறைய பேருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, செரிமான பிரச்சனை இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த உலர் திராட்சையை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்லாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. உடல் எடையும் அதிகரிக்கலாம். உடல் எடையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, பாடி ஹீட் எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ண இதை நீங்கள் ஊற வச்சு காலையில் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். நான் சொன்ன இந்த ஒரு டிப்ஸை ஒரு மாதத்துக்கு நீங்கள் நாலு வாரத்துக்கு பயன்படுத்தணும். இதை நீங்கள் மூணு மாதம் ட்ரை பண்ணால் போதும், உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much. Bye.